நம்ம வந்து maanthi பகவானை பற்றி பேசணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு சனி பகவானுக்கு ஒரு பெரிய நமஸ்காரத்தை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் பேசணும். ஏன்னா சனி பகவானோட மகன் தான் maanthi. அப்போ maanthi எல்லாருமே maanthi பார்த்து பயப்படுறாங்க ஃபஸ்ட்டு. அது உண்மையா அப்படின்னா அது உண்மையும் கூட. இப்போ நம்ம maanthi ரொம்ப எப்படி எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பிரசன்னத்தில் தான் maanthi வந்து ரொம்ப கெடுதல் பண்ணுறதை பற்றி தெரியும். அதனால தான் பிரசன்னம் அப்படின்றது தான் கேரளாவில் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால கேரளாவில் எல்லாருமே வந்து பிரசன்னத்தில் வந்து maanthi யோட பார்வைகள் வேற, நம்ம ஜோதிடத்தில் maanthi யோட பார்வைகள் வேற. அப்போது எது உடனே இம்மீடியட்டாக பலிக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பிரசன்னத்தில் பார்க்குற maanthi தான் அதிகமான வேலை செய்வார். நம்ம ஜோதிடத்தில் நம்ம பார்க்குற maanthi நார்மலாக எல்லாருமே இப்போ ஃபஸ்ட்டுலாம் பார்த்தீங்கன்னா maanthi ன்னு எழுதுறதுக்கே பயப்படுவாங்க. அந்த கால ஜோதிடர்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஜாதகத்தில் maanthi ன்னு அந்த கட்டத்தில் எழுதுறதுக்கு கூட பயந்த காலங்கள்லாம் இருக்குது. அந்த அளவுக்கு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா இப்போ பாருங்க, இப்போ நவகிரகங்கள் இருக்குது. அந்த நவகிரகங்களுக்கும் ஒரு ஒரு உபகிரகங்கள் இருக்குது. இப்போ எப்படி நமக்கும் குழந்தைங்க இருக்காங்க, நம்ம புள்ள பசங்க, அந்த மாதிரி தான் அவங்களுக்கும். அந்த மாதிரி தான் சனி பகவானோட மகனாக தான் நம்ம வந்து maanthi யை வந்து பார்க்குறோம். அந்த மாதிரி இருக்கும்போது அவரோட வேலைகளை இவர் ஷேர் பண்ணிக்கிறாரு தன் மகனோட. இது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா sanibhagavan வந்து ஐந்து மடங்கு தீமை செய்கிறார் அப்படின்னா இவர் கண்டிப்பாக பதினைந்து மடங்கு தீமை செய்வார் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் தான் வந்து சொல்லப்படுறது.